எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பங்குனி உத்திரம் அன்று இந்த விளக்கை வீட்டிலும் ஏற்றலாம், முருகன் கோவிலிலும் ஏற்றுங்கள். குடும்பம் நல்ல மேன்மை அடையும், நோய் நொடியின்றி செல்வந்தராக வாழலாம். ஓம் சரவண பவா அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே மனசு நிறைய ஒரு கஷ்டம், என்ன இனம் புரியாத ஒரு வேதனை, மனசு வலிக்குது, அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா நம்ம எப்பவுமே முருகா முருகா முருகான்னு சொன்னோம்னா நம்மளுடைய அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியே தெளிவு பெறலாம். அதே மாதிரி ஒரு மனக்கவலை அப்படி இருந்தால் கூட நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு மனசு நம்மளுக்கு லேசாகிடும். இந்த மாதம் பங்குனி மாதம். பங்குனி மாதம் அப்படின்னாலே முருகருக்கு உகந்த மாதம். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடாம சாப்பிட்றவங்க சாப்பிடாம ஒரு மாதம் விரதம் இருப்பாங்க. அசைவத்தை தொடவே மாட்டாங்க, நல்ல விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி பங்குனி உத்திரம் என்பது ரொம்ப பிரசித்தமாக கொண்டாடப்படுகிற ஒரு திருவிழா மாதிரின்னு வச்சுக்குவோம். இந்த முருகனுக்காகவே முருகன் நினச்சி நம்ம கும்பிடுற இந்த ஒரு விழாவை நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக நம்ம செய்யணும். அது எந்த மாதிரி விரதம் இருக்கிறதுன்னு இன்னொரு விரதமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நோய் நொடி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக உப்பில்லா விரதம் என்பது இந்த பங்குனி மாதத்தில் தான் இருப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் சொல்கிறேன், இல்லை இந்த வீடியோவில் கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பங்குனி உத்தரம் அப்படின்னா என்னைக்கு வருது? நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பங்குனி உத்தரம்னு போட்டிருக்கு, வருகிற ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி. அதனால் அன்னைக்கு இங்கிலீஷ் மாதம் சொல்கிறேன் நான். 24ஆம் தேதி இங்கிலீஷ் மாதத்தில் போட்டிருக்கு. மறுநாள் வந்து திங்கக்கிழமையும் போட்டிருக்கு. எல்லா கோவில்களுமே திங்கக்கிழமை தான் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அன்னைய தினத்தில் நம்ம வீடை சுத்தம் பண்ணி எதுவுமே நம்ம முருகனுக்கு மட்டும் எப்பவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுத்தபத்தமாக செய்யணும். நான் அசைவம் சமைச்ச பாத்திரத்துலேயோ அசைவம் சமைச்ச அந்த ஒரு ஏதோ எச்சில் பட்ட பாத்திரம் இதெல்லாம் செய்யவே கூடாது. ரெண்டாவது, முருகனுக்கு கிருத்திகை விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கிருத்திகை விரதம் அன்னைக்கு எதுவும் எச்சில் நம்ம எச்சில் படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாப்பாடை வந்து சும்மா தெரியாமல் நம்ம குத்தி பார்த்துட்டோம் அப்படின்னா கூட அதுக்கு சொல்லுவாங்க மறு வரும், அதனால் கூட மறு வரும் அப்படின்வாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்தது அந்த கிருத்திகை அன்னைக்கு ரொம்ப சுத்தபத்தமாக சமையல் செய்யணும். உங்களால் செய்ய முடியல, அந்த மாதிரி ரொம்ப க்ளீனாக என்னால் செய்ய முடியலமானா தயவு செய்து அந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளாதீங்க. ஏன்னா அரைகுறையாக மேற்கொள்ளும் போது நமக்கு அது பாதிப்பை உண்டாக்கும். அதனால் நம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த பங்குனி உத்திரம் கூட ரொம்ப க்ளீன்லெஸ்ஸாக அந்த அசைவம், எனக்கு தெரிஞ்ச ஒன்று நான் சொல்கிறேன், அசைவம் சமைக்கிறதுக்குன்னு ஒரு பாத்திரத்தை தனியாக செட் ஆஃப் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அந்த அதில் மட்டும்தான் நம்ம செய்யணும், மற்றது எல்லாத்துலேயும் போட்டு உழப்பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒன்று வச்சுக்குவோம். இப்போது நம்ம அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம மொதல் நாளே வாஷ் பண்ணி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டு மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டு காலையில் எழுந்து விடிகாலையில் எழுந்து அந்த பங்குனி உத்தரத்துக்கான அந்த விசேஷமான ஒரு நாள்ன்றதுனால அன்னைய தினத்துக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி ரொம்ப பிரசித்தமான கோவிலுக்கு போனால் அதிகம் கூட்டம் இருக்கும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்காவது போயிட்டு வாங்க. இது ரொம்ப நல்லது. இதை நான் சொல்கிற இந்த இதை நான் நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாகங்க நிறைய நல்லா கவனித்து நீங்கள் பாருங்களேன், முருகனை விடாமல் தரிசிக்கிறவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். முருகனை நம்பி அந்த விளக்கை ஏற்றுங்க. காலையில் எழுந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா தலை குளிச்சுட்டு நம்ம காலையில் விரதமாக கூட நம்ம இருக்கலாம். காலையில் வெறும் காஃபி டீ அந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு விரதமாக இருந்துட்டு மதியம் சாப்பாடு செஞ்சு வச்சு நம்ம பூஜை பண்ணணும். அப்போ என்ன மாதிரி காய்கறி சாப்பாடெலாம் அன்றைக்கி செய்யலாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கலாம், காய்கறி போட்டு சாம்பார் வைக்கலாம், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம், அதுக்கப்புறம் அப்பளம் வைக்கலாம், வடை செய்யலாம், பாயசம் வைக்கலாம். இது எல்லாமே செஞ்சு சாமி அறையில் வச்சு நம்ம சாமி கும்பிட போகிறோம். அடுத்து இந்த விளக்கு ஏற்றினால் ரொம்ப நல்லது அப்படின்றனா அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப உகந்தது. முதல்ல வந்து அம்மனுக்கு முதல்ல உகந்ததுன்னு நம்ம எடுத்துப்போம். எப்பவுமே அம்மனுக்கு மாவிளக்கு போடுறது நம்மளுக்கு ஒரு வழக்கம். எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை சமயபுரத்தாளுக்கு போயிட்டு இந்த உடம்புல ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்னா படுத்து வயிற்றுல போடுவாங்க, தலையில் போடுவாங்க, அந்த மாதிரி அந்த அம்மனுக்கு போடுற அந்த இது. சரி, இதை மாதிரி இருக்கும்போது முருகனுக்கும் அதே மாதிரி தான் மாவிளக்கு என்பது முருகனுக்கு ரொம்ப உகந்த ஒரு தீபம். நீங்கள் அது நிறைய பேருக்கு தெரியாது. குலதெய்வத்துக்கு நம்ம பொங்கல் வைக்கும் போது போடுவோம், அது வேற விஷயம். ஆனாலும் இந்த முருகனுக்கு பங்குனி உத்திரம் நீங்கள் விரதம் இருக்க போறீங்க, எனக்கு வந்து என் குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, எந்த நேரம் பார்த்தாலும் பணத்துக்கு பஞ்சமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாவிளக்கு தீபம் நீங்கள் போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டுக்கு மாவிளக்கு தீபம் என்பது அந்த மாவை நம்ம கொஞ்சமாக இவ்வளோ அரிசி போட்டு தான் அந்த மாவை நம்ம இடிப்போம், ஈர அரிசியை. அப்போ அது இடித்து அது மாவாக பிறண்டு திரண்டு அது உருண்டு வருது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி தான் நம்ம குடும்பமும் நல்ல ஒரு மேல்நிலைக்கு ஒரு ஒரு விஷயத்த ஒரு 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 தடவை நம்ம செய்கிறோன்னா ஐதீகமாக அந்த மாவிளக்கு தீபம் போடுறோன்னா ஐதீகமாக அந்த மாவிளக்கு தீபத்தை போட்டுருங்க அன்றைக்கி மறக்காமல். இதை முருகன் கோவிலில் எப்படிமா போடுறதுன்னா, இந்த மாவிளக்கை நம்ம வீட்டிலேயே தயார்படுத்தி பொட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நெய் விட்டு திரி போட்டு எடுத்துக்கிட்டு முருகன் கோவிலுக்கு போங்க. நேராக கோவிலேருந்து அந்த முருகன் கோவிலில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த ஐயா கிட்ட, அந்த முருகன் அப்பா கிட்ட சரவண பவா ஓம் சரவண பவான்னு சொல்லிக்கிட்டே அந்த தீபத்தை அங்கே வைங்க. அங்கே வச்சு அதை ஏற்றி நம்ம அங்கேயே அதை வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாவிளக்கு போடுறத நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்களா, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம் அந்த தீபத்தை வீட்டில் வச்சும் நம்ம ஏற்றணும். நம்மளுடைய பூஜை அறையில் அந்த மாவிளக்கு தீபம் எரியணும். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அங்கேயே ஏற்றுறாங்க, அங்கேயே பெருசு பண்ணிடுறாங்க, அங்கேயே புட்டு எல்லார் கையிலையும் கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டுக்கிட்டேயும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லைங்களா. மாவிளக்கு போடுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக தேங்காய் உடைக்க வேண்டும். தேங்காய் அர்ச்சனை செஞ்சு தான் அதுக்கப்புறம் நீங்கள் மாவிளக்கு தீபம் போட்டு அந்த விளக்கு அணையாமல் ஒரு கூடைக்குள்ளே வச்சோ இல்லை ஒரு சின்ன ஒரு பாத்திரம் மாதிரி எடுத்துகிட்டு போயோ அது உள்ளே வச்சு அந்த விளக்கு அணையாமல் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையில் நீங்கள் அதை வைங்களேன். உண்மையாக சொல்கிறேங்க, அடுத்த வருஷம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வீடு கட்டணும்னு நினச்சாலும் அது நடக்கும், அப்புறம் கல்யாணம் ஆகணும்னு நினச்சாலும் நடக்கும், குழந்தை பேர் வேணும்னு நினச்சாலும் நடக்கும். எது நீங்கள் நினைக்கிறீங்களோ, எந்த படிப்புக்காக வேலைக்காக முருகன் நம்மளை உயர்த்தி விடுவார். அந்த பங்குனி உத்தரத்தில் எப்பவுமே நல்ல உத்தரம்னு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு அருமையான ஒரு நட்சத்திரம் இல்லைங்களா அது உத்தர நட்சத்திரம் என்பதே. மாதம் மாதம் உத்தரம் வந்தாலும் இந்த பங்குனி மாதத்தில் வர உத்திரம் நட்சத்திரத்துக்கே முருகனுக்கு உரிய நட்சத்திரம் என்பதனால முருகனை அன்னைய தினம் விரத தினமாக நம்ம மேற்கொண்டு நல்ல ஒரு பிரசித்தமாக நம்ம கொண்டாடுவது உண்டு. அந்த மாதிரி தான் இது இந்த மாவிளக்கை போட்டு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், பங்குனி மாதம் என்பது இந்த நம்ம தமிழ் மாதத்துலேயே கடைசி மாதம். அப்போ சித்திரை மாதம் பிறக்க போகுது. அப்போ நல்லபடியாக அந்த வருஷம் முடிஞ்சு நம்மளுடைய அடுத்த வருஷம் சித்திரை மாதம் நல்லபடியாக நல்லா இருக்கணும், குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்ல வேண்டும், பணத்தாலே ஆகட்டும் இல்லை நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதாகட்டும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாகட்டும், எல்லாமே கிடைத்து எல்லாம் அல்ல முருகனை பிரார்த்திக்கிறேன். இந்த விளக்கை நீங்கள் போட்டு நல்லா இருக்கணும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அந்த மாவிளக்கை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக நம்ம கொடுக்கலாம். நம்ம வீட்டில் ஏற்றுனதை கொடுக்கக்கூடாதுன்னெலாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் எல்லாருக்குமே கொடுக்கலாம். Thank you.